Hello all, நமஸ்காரம். ஃபர்கிவ்னஸ் பற்றி, மன்னிக்கிறத பற்றின ஒரு கதையோடு வரேன்னு நான் போன கதையில் சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக அதை ரெக்கார்டும் பண்ணிட்டேன். ஆனால் அதில் என்னோடய வாய்ஸில் கிளாரிட்டி இல்லை. அதனால் திருப்பி பண்ணணும்னு வச்சுட்டு இருந்தேன். திருப்பி பண்ணுறதுக்கு நேரமே ஒழியல, சாரி. இப்போ கதைக்குள்ளே போகலாம். மன்னிக்கிறதுங்கிற விஷயத்தை பற்றி நம்ம நிறைய வாட்டி நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம். கேட்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம் அது. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எனக்கு எனக்கும் நடந்த என்னை பாதித்த கதைகளை வச்சு நான் இதை சொல்கிறேன். இந்த கதையை இதை நான் வந்து ஜென் ஸ்டோரிஸில் படித்தேன். ஜென் ஸ்டோரிஸ் நல்லா இருக்கும், நீங்கள் வாங்கி படித்து பாருங்க, படிக்காதவா. முத முதல்ல ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி நினைக்கிறேன், இறையன்பு ஐஏஎஸ் சாரோட புத்தகங்கள் படிக்கிறச்சே அதில் அவர் ஜென் ஸ்டோரிஸை மேற்கோள் காட்டி நிறையா பிபிலியோகிராஃபியில் கொடுத்து நிறையா எழுதியிருப்பார். அதை அதை வாங்கி அது புத்தக கண்காட்சியெல்லாம் போகிறச்சே அதை வாங்கி படித்து தான் ஜென் ஸ்டோரிஸ்னால் என் அப்போ தான் ஜென்னுன்னா என்னன்னே தெரியும். அப்படி படித்தது தான். முதல்ல படிக்கும்போது ஒன்றும் புரியல. ஆனால் இவ்வளோ பெரிய மனுஷன் சொல்லியிருக்காருன்னா இது ஏதோ இருக்குன்னு சொல்லி ஒரு கதையை ரெண்டு மூணு நாளைக்கு அசை போட்டுட்டே இருந்தாக்கா கொஞ்சம் புரிகிற மாதிரி இருக்கும். அப்புறம் நாலு பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணாக்கா ஆளுக்கு ஒரு வியூ கொடுப்பா. அதுக்கப்புறம் நம்மளோட வியூவை நம்மளே ஃபார்ம் பண்ணிக்கிறதுன்னு ஆரம்பித்து இப்படி தான் ஜென் ஸ்டோரிஸ் படிக்கிற பழக்கம் எனக்குள்ளே ஏற்பட்டது. இப்போ அந்த கதையை சொல்கிறேன். ஒரு மாணவன் தன்னைத்தானே தான் யார், தனக்குள்ளே என்னங்கிறத உள்ளுக்குள்ளே தேடல் இருக்கிற ஒரு மாணவன். அவன் வந்து ஒரு ஆசிரியர்கிட்ட போகிறான், ஒரு குருகிட்ட போகிறான். போயிட்டு சொல்கிறான், இந்த மாதிரி நம்மளை யாராவது திட்டினாலோ நம்மக்கிட்ட யாராவது கெட்ட விதமாக நான் நம்மளை காயப்படுத்துகிற மாதிரி நடந்துட்டாலோ திருப்பி ரியாக்ட் பண்ணக்கூடாதுன்னு எனக்கு தெரியறது. ஓகே, அதனால் நான் ரியாக்ட் பண்ணுறதில்ல பண்ணுறதில்ல ஃபிசிக் ஆக்ஷன் வைஸ். ஆனால் மனசளவில் அவளை ரொம்ப காயப்படுத்துகிறேன். அவளை பற்றின வயலன்ஸ் ஜாஸ்தியாயிண்டே இருக்குது வாழ்க்கையில். போகிற வழியில் பாரு, உன் தலையில் இடி விழும், உனக்கு ஜீப் மோத போகிறது, என்கிட்ட வச்சுட்டல்ல, நான்லாம் டிவைன் கடவுளை தேடி அலையிற ஆள், என்னையே சொல்லிட்டல்ல, உனக்கு இன்னைக்கு இருக்குது. அந்த மாதிரி நான் அவனுக்கு ஏதோ கெடுதல் நினைக்கணுங்கிறத பற்றின கெடுதலான எண்ணங்களை வளர்த்துட்டே இருக்கேன், விதவிதமாக வளர்த்துக்கிறேன். இது எனக்கே வந்து அசிங்கமாக இருக்குது, தாங்க முடியல அப்படின்னு குருகிட்ட சொல்கிறான். அப்போ தான் நான் யோசிக்க ஆரம்பித்தேன், நம்ம வந்து அந்த மாதிரி என்றைக்காவது யோசிச்சிருக்கோமான்னு தெரியலையே. நம்ம அந்த மாதிரி ஃபஸ்ட்டு இன்னொருத்தருக்கு கெடுதல் நினைப்போமானா ஜ மேலோட்டமாக பார்த்தா நம்ம சாச்சா நான் யாருக்கு என்ன கெடுதல் நினச்சிருக்கேன், யாருக்கும் நினச்சதில்லை அப்படி சொல்கிறோம். ஆனால் நம்ம கொஞ்சம் டீப்பாக யோசித்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நமக்கு யாராவது கெடுதல் பண்ணிடுறா, அவளுக்கு நம்ம எந்த விதத்துலேயும் திருப்பி கொடுக்க முடியல, வார்த்தையாலேயோ கோவத்தாலேயோ ஒரு பார்வையாலேயோ கூட ஜஸ்ட் ஒரு கிளிம்ஸை கூட அவள் மேலே கோவமாக காமிக்க முடியலன்னா உனக்கெல்லாம் இருக்குது, என்கிட்டே பண்ணிட்டேல்ல, கடவுள் உனக்கு கூலி கொடுக்காம போயிடுவாரா, இப்படி ஆகணும், அவளுக்கெல்லாம் இப்படி தான் இருக்குது, இவாளுக்கெல்லாம் அப்படி தான் இருக்குது, இப்படி நம்ம ஏதாவது ஒன்று நெகட்டிவாக நினைக்க தான் செய்கிறோம். நீ நீங்களாம் நினச்சிருக்கலான்னு எனக்கு தெரியல, நான் நினச்சதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். சின்ன வயசுலலாம் நினச்சிருக்கேன். பதில் பேச தெரியாது, யாராவது ஏதாவது என்னை காயப்படுத்திட்டான்னா அவளுக்கு பதில் பேச தெரியாது, திருப்பி என்ன அவளுக்கு கெடுதல் நடக்கணும்னு நினச்சிக்க தெரியாது, உடனே கடவுளை இழுத்துற வேண்டியது. கடவுள் இருக்கார்ல, பார்த்துட்டே இருக்கார், உனக்கு இருக்குது அந்த மாதிரி, உனக்கு அது இருக்குது, உனக்கு இது இருக்குது, அது மாதிரி ஏதாவது நினச்சிக்க வேண்டியது. அப்படி இருந்தது எனக்கு. அப்போது இந்த வயலன்ஸ் எல்லாருக்குள்ளேயும் இருக்குது அப்படிங்கிறச்சே அந்த மாணவன் கண்டுபிடிச்சிட்டான், நம்ம கண்டுபிடிக்கல அப்படிங்கிறது எனக்கு அந்த ஃபஸ்ட்டு பிகினிங்கில் புரிஞ்சுது. குரு சொல்கிறார், இது ரொம்ப ஈஸி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பை நிறைய தக்காளி பழம், பழுத்த தக்காளி பழம் ஒரு பை நிறைய போட்டு கொடுக்குறார். நம்மளாக இருந்தால் ஆற்றுக்கு எடுத்து வந்து நல்லா தொக்கு பண்ணி சாப்பிட்ருவோம். அவன் பை நிறைய கொடுத்துட்டு அவனுக்கு குரு சொல்கிறார், நாலு நாளைக்கு இது உன் கூடவே வச்சுக்கணும். நீ சாப்பிடும் பொழுதோ, தூங்கும் பொழுதோ, பேசும் பொழுதோ, பாத்ரூம் போகும்போது, குளிக்கும்போது கூட நீ எப்பெல்லாம் மூச்சு விடுறியோ அப்பெல்லாம் இந்த பை உன் கூட இருக்கணும் நாலு நாளைக்கு. நாலு நாள் கழிச்சு என்கிட்ட வா, பையன் எடுத்துகிட்டு வர வேண்டாம், நீ வா அப்படின்னு சொல்கிறார். அப்போது அந்த பையன் பையன் எடுத்துன்னு போகிறான். ஃபர்ஸ்ட் டே ஒன்றும் பெருசாக தெரியல. ரெண்டாவது நாள் வந்து ஒரு பழம் உள்ளே அழுகிடுறது. மூணாவது நாள் வந்து ஒரு அஞ்சாறு பழம் உள்ளே அழுகிடுறது. மூணாவது நாள் மத்தியானத்துக்கு மேலேயே அவனோட ரூம்மேட்ஸ் எல்லாம் சொல்கிறா, பாருப்பா நீ ஏதோ தேடி வந்திருக்க, உனக்கு தான் குரு வந்து இந்த எக்ஸசைஸ் கொடுத்துருக்கார், ஓகே, அப்போ அதை நீ பண்ணுறது தான் நல்லது, இந்த ஸ்மெல்லை நாங்கள் அனுபவிக்கிறது நல்லதில்லை, தனியாக இருந்துக்கோ அப்படின்றா. யாரும் அவனை சேர்த்துக்கல, அவன் எங்கேயோ தனியாக இருக்கான் அந்த ஸ்மெல்லோட. இது இந்த இடத்துலையும் எனக்கு ஒரு விஷயம் குறுக்க ஓடித்து. This is called utmost obedience. நம்மளாக இருந்தால் ரெண்டாம் நாளே அவர் இதுக்கான கிளாரிட்டிலாம் கொடுக்கல, ஸோ நம்ம இதில் நம்மளே வில் பவரில் நம்மளே ஓன் டிசிஷன் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அழுக அழுக பழத்தை தூக்கி போட்டுட்டு இருந்திருப்போம். ஏன்னா அழுகின பழம் உள்ளே வச்சுக்கணுமா, அழுகின பழத்தை தூக்கி போடணுமா, அவர் ஒன்றும் சொல்லலை. சொல்லாதப்போ நம்மளே எது வேணால் பண்ணிக்கலாம், நம்மளே ஒரு குறுக்கு சாலை ஓட்டியிருப்போம். ஆனால் வித் அட்மோஸ்ட் ஒபீடியன்ஸ் அவன் அதை பண்ணல. ஏன்னா அதை அவர் குருவுக்கு தெரியாமல் இல்லை, குரு சொல்லலை, அதனால் பண்ணல.
இதுக்கும் ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும். இந்த ரீசன் என்னன்னு எனக்கு தெரியாது. நான் மூணு நாள் நாலு மூணா ஃபர்ஸ்ட் டே விட்டுட்டு மிச்சம் மூணு நாளும் ஸ்மெல்லு தாங்க முடியல, சாப்பிட முடியல, தூங்க முடியல, கொமட்டின்டே இருக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த ஸ்மெல் தாங்க முடியல. இதுக்கு ஏதோ ரீசன் இருக்குது, எனக்கு ஏன்னு தெரியல, ஏதோ ரீசன் இருக்குது. அந்த ரீசனை நான் மதிக்கிறேன். ஏன்னா அந்த குருவை நான் மதிக்கிறேன். அவர்கிட்ட தான் நான் இந்த கேள்விக்கு பதில் தேடி போயிருக்கேன். அவர் பதில் சொல்லாமல் இந்த எக்ஸசைஸ் கொடுத்துருக்கார். இதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குது. புலம்பாமல் அவர் மேலே இருக்கிற மரியாதையில் அனுபவிச்சுக்கணும் அப்படின்ட்டு அனுபவிச்சுட்டான். இதுவும் எனக்கு வந்து ரொம்ப பிரமிப்பான ஒரு விஷயமா இருந்தது. பரவாயில்ல, இந்த பையன் எப்படிலாம் வந்து சகிச்சுக்கிறான், பொறுத்துக்கிறான் அப்படின்னு. இதே நம்ம அப்பா அம்மா ஏதாவது இங்கேருந்து அங்கே போயிட்டு வான்னு சின்ன வயசுலலாம் நம்மளுக்கு சொல்லியிருந்தாலே முணு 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 முணுன்னு அவன் தம்பி வீட்டில் சும்மா தான் இருக்கான் ஆற்றுல, அவனை இப்போ சொல்ல போக காணுமாக்கும், என்ன சொல்லியாச்சாக்கும், எப்போ பார்த்தாலும் உங்களுக்கெல்லாம் அவன் தான் வசதி, ஏதோ புலம்பியிருப்போம். நம்ம புலம்பாமல் என்னைக்கு இருந்திருக்கோம். அந்த மாதிரிலாம் நம்ம நிறையா பண்ணுறோம். ஆனால் அவன் எதுவுமே புலம்பல். அந்த இடத்துல அவன் ரொம்ப மரியாதையாக நடந்துட்டான். மேபி அதனால தான் கடவுளோ யூனிவர்ஸோ காஸ்மோஸோ அவனுடைய தேடலுக்கு பதில் கொடுத்துருது. ஏன்னா அவனுக்குள்ளே புலம்பல் இல்லை. அவன் நாலு நாள் முடிஞ்சு அந்த பழங்கள்லாம் ஒரு வெளியில் ஒரு இடத்துல வச்சுட்டு மலை மேலே குரு உட்காந்துருக்கார். குருவை பார்க்க போகிறான். ஆ குரு பார்த்து இந்த மாதிரி நாலு நாள் நான் பைய வச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு. எப்படி இருந்தது உன்னுடைய அனுபவம் சொல்லு அப்படின்னு. மொதல் நாள் ஒன்றும் பெருசாக தெரியல. ரெண்டாம் நாள் ஒரு பழம் அழுகித்து போல இருந்தது. அதுக்கப்புறம் எவ்வளோ பழம் அழுகித்துன்னு நான் கவனிக்கல, ஏன்னா ஓப்பன் பண்ணி பார்க்கல. வரிசையாக எல்லாம் அழுக ஆரம்பிச்சுது. ஏன்னா இந்த அழுகின பழம் அதுக்குள்ளே இருந்ததுனாலே எல்லாத்தையும் அழுக வச்செடுத்து அழுக பண்ணிடுத்து. வரிசையாக இன்னைக்கு இன்றைக்கி ஆனால் எல்லாமே அழுகிருக்குமா இருக்கும். நான் இன்னும் திறந்து பார்க்கல. திறந்து பாரு எத்தனை பழம் அழுகிருக்கு, கவுண்ட் பண்ணி வச்சுக்கோ, இது இது பண்ணு, நீங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்காதனால நான் அதை அந்த அந்த ஏரியாவுக்கு நான் போகல அப்படின்றான். ஸோ அப்போது குரு சொல்கிறார், உன்னோட மனசும் இப்படி தான். நீ அவளுக்கு கெடுதல், இவாளுக்கு கெடுதல், இவாளுக்கு கெடுதல், அவளுக்கு கெடுதல், என்ன காயப்படுத்தினா அதனால் அவளுக்கு கெடுதல், இவாளுக்கு கெடுதல் நினச்சிக்க நினச்சிக்க நீ உள்ளுக்குள்ள உன்னுடைய மனசுக்குள்ளே அழுகி போயின்னு இருப்ப. அழுகி போயின்னு இருக்கிறதுனாலேயே தெய்வீக தன்மைகள் தெய்வத்தன்மை உனக்குள்ளே இருக்க போகிறதில்ல. அப்போ கொஞ்ச நாள் கழிச்சு என்னாகும், உன்கிட்ட இருக்கிற நல்லதெல்லாம் போய் நீ எதிர்வினை ஆற்றலைனாலும் நீ நீ ரியாக்ஷன் கொடுத்து அவளை ஹார்ம் பண்ணலனாலும் நீ டோட்டலி ஒரு நெகட்டிவ் பர்சனாக ஆயிடுவ. இதுதான் வந்து கான்செப்ட். இதை நான் வந்து தக்காளி கொடுத்து அழுக வைக்காமல் கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் நீ அனுபவித்த டார்ச்சர் தான் அனுபவம். அதுதான் உனக்கு இந்த உண்மையை உள்ளுக்குள்ளே ஆழமாக பதிய வைக்கும். நீ மேலோட்டமாக கேட்டுண்டு இல்லைன்னா போயிருந்திருப்ப அப்படின்னு சொல்கிறார். எனக்கு இது புரிஞ்சுடுத்து அப்படின்னு சொல்லி எனக்கு ஞானம் வந்துடுத்து அப்படின்னு சொல்கிறான். ஞானம் வந்துடுத்துன்னு சொல்கிற இடம் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு புரியல. ஓகே, நமக்கு வந்தால் தானே புரியும். ஆனால் ஒரு விஷயம் என்ன புரிஞ்சிடுத்து அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் நிறைய நெகட்டிவாக அடுத்தவாளை பற்றி சொல்ல முடியலன்னா கூட நெகட்டிவாக நினச்சிக்க நினச்சிக்க நம்ம தான் அழுகி போயின்னு இருக்கோங்கிற விஷயம் இந்த கதையிலேருந்து புரிஞ்சுது. சொல்ல முடியலன்னா என்னென்னா, நம்மளோட வயசில் பெரியவா, ரொம்ப பெரியவாளாக இருந்திருப்பா, ஆர் நம்மளை விட அனுபவத்தில் பெரியவாளாக இருந்திருப்பா, அப்பா அம்மாவாக இருந்திருப்பா, மாமனார் மாமியாராக இருந்திருப்பா, ஆத்துக்காராக இருந்திருக்கலாம், நம்மளுக்கு நம்மளுடைய ஓன் குழந்தைகளாக இருக்கலாம் இருந்திருக்கலாம், நம்ம ஒன்றும் சொல்ல முடியாமல் போயிருந்திருக்கலாம், யாரை வேணால் இருந்திருக்கலாம். அந்த இடத்துல நம்ம பதில் சொல்ல முடியாத ஒரு ச இக்கட்டான தர்ம சங்கடத்தில் நம்ம இருக்கிற மாதிரியான சுச்சுவேஷனில் கூட நம்மளை ஹார்ம் பண்ணியிருக்கலாம், வார்த்தைகளாலேயோ ஆக்ஷன்னாலேயோ என்ன வேணால் இருந்திருக்கலாம். சில இடத்துல நான் பார்த்துருக்கேன், ஐயா இவளுக்கு ஒன்றும் தெரியாது, இவளை விட்டா இவ எல்லாத்தையும் வந்து ஸ்பாயில் பண்ணிட்டு வருவா, ஸ்பாயில் பிராட் அப்படி இப்படி சொல்லி கிண்டலாகவே அந்த வந் அந்த அந்த ஆற்று லேடியை வந்து அவள் ரொம்ப நக்கலாக ரொம்ப காயப்படுத்துவாள். அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரியான காயங்கள் அவள் என்ன நினச்சிப்பா மனசில், உனக்கு மட்டும் ரொம்ப தெரிஞ்சு கிழிச்செடுத்தாக்கும், இந்த வேலையை கூட நீ ஒழுங்காக பண்ணல, அந்த வேலையை கூட நீ ஒழுங்காக பண்ணல, அது மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிப்பாலாம் இருக்கும். ஆனால் அவளால் பதில் சொல்ல முடியாது. ஆத்துக்காரராக போயிட்டார், மரியாதைக்குரிய கணவன், அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா இருக்கும். அப்போது இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் நம்ம அந்த அழுகின தக்காளியாக ஆயிடுறோமோ அப்படிங்கிறது என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங். இந்த வரைக்கும் எனக்கு புரிஞ்சிடுது. ஆனால் அப்படி ஆகாமல் என்ன பண்ணிக்கணுங்கிறதுக்கான தேடல் இருந்தது அப்போலேருந்து. ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணிக்கணும் அப்படின்னு கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு ப்ராணிக் ஹீலிங் செஷன் பண்ணினேன். ஒரு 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 கிளாஸ் போயிருந்தேன். அவள் வந்து அப்போ அதுக்கப்புறம் ஈவினிங்கில் ஃபர்கிவிங் செஷன்னு செஷன் வச்சா, அதில் கண்டினியூஸாக பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கேன் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போது அதில் நான் கற்றுண்டேன் இதை. இப்போது நம்ம அவளால் நம்மளை காயப்படுத்திட்டான்னு சொல்கிறோம் இல்லையா, நான் என்ன பண்ணேன்னாக்கா, நான் என்னோடய இம்மீடியட் ஃபேமிலி யார் யாரால காயப்பட்டிருக்கேன், ஆத்துக்காரர், குழந்தைகள், இன்லாஸ், அப்பா அம்மா, தம்பி, அக்கா தங்கைகள், இமீடியட் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, இவாளெல்லாம் நம்மளை ஏதாவது சொல்லியிருப்பா, நம்மளுக்கு காயமாக இருக்கும் இல்லையா. இதெல்லாம் நான் வந்து அவள்கிட்ட ஓப்பனாக ஒரு தடவை பேசிடலாம், ஓப்பனாக ஒரு தடவை கான்வர்சேஷன் வச்சுட்டுலாம். ஏ நீ இந்த மாதிரி அன்னைக்கு சொன்ன பற்றியா, அது எனக்கு ரொம்ப நாள் இன்னி வரைக்கும் ஊண்டிங்காக இருக்குது, நீ அப்படி சொல்லாமல் இருந்திருக்கலாம் போல இருக்குது அப்படின்னு, சரி சாரிப்பா அப்படின்னு அவளும் சொல்லிட்டான்னாக்கா நம்ம அதோட மேட்ரு முடிச்சிடணும் முடிஞ்சிடும் இல்லையா. அதுக்கு மேலே அந்த நெகட்டிவ் நமக்குள்ளே இருக்காது, அந்த அழுகி போன ஒரு தாட்டு நமக்குள்ளே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஐ ஓப்பன் my conversation.
ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னாக்கா, நான் கான்வர்சேஷன் ஸ்டார்ட் பண்ணி அவகிட்ட பண்ணும்போது தான் தெரிஞ்சுது, அவள் என்னை காயப்படுத்தினா இல்லையா, அதுக்கு ஈக்குவலாவோ இல்லை அதை தாண்டியோ நான் நிறையா காயப்படுத்தியிருக்கேன். ஓகே, இப்போது இவாளெல்லாம் நான் எப்படி மன்னிக்கிறது? என்ன மாதிரியான ஒரு இன்னசென்ட் சோலை போய் இவா ஹர்ட் பண்ணிட்டாளே அப்படின்னு நமக்கு நம்ம நினச்சிக்கிறோம்ல. ஆனால் அவள் நம்ம காயப்படுத்தினோன்னு சொல்கிறதெல்லாம் கேட்கும்போது மகா பாதகியாக இருந்திருக்கோம் போல இருக்கே அப்படின்னு தோணி அப்படி தோன்றுது. ஓகே, ஆனால் நம்ம எதுவுமே தெரிஞ்சோ வேணும்ட்டோ பண்ணல. சிலது ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸில் ஆற்றுல வந்து குழந்தையில ஏதோ கேட்கும், நம்ம ஏதோ திட்டி விட்டுருப்போம். சிலது ஏற்கனவே அந்த குழந்தையிலோ இல்லை அவள் அந்த மனுஷாலோ வேறு ஏதோ ஒரு விஷயத்தில் தப்பு பண்ணியிருப்பா. ரெண்டாவது தடவை அதை சரியாவோ இல்லை அதுக்கு சம்மந்தமே இல்லாமல் இன்னொரு விஷயமோ பண்ணும்போது நம்மளே தெரியாமல் கனெக்ட் பண்ணி நீ அதே தான் திருப்பி பண்ணுறேன்னு ஏதாவது கத்தி விட்டுருப்போம். இது மாதிரி எதா எது வேணா இருந்திருக்கலாம், சில்லியாக இருந்திருக்கலாம், பெருசாக இருந்திருக்கலாம், எது வேணா இருந்திருக்கலாம். ஆனால் காயம் காயம் தானே, ஹர்ட்டிங் ஹர்ட்டிங் தானே. அப்போது எனக்கு வந்து அப்போ தான் தோணித்து, சரி தெரியாமல் தானே நம்ம இதெல்லாம் பண்ணியிருக்கோம், அப்போ இவா எல்லாரும் நம்மளை மன்னிச்சிடணும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பாக இருந்தது. அப்போ இன்னொரு விஷயம் புரிஞ்சுது, என்னை மற்றவா மன்னிக்கணும் ரொம்ப கேஷுவலாக ரொம்ப ஈஸியாக அப்படின்னு எதிர்பார்க்கும் பொழுது நான் மற்றவால அவ்வளோ கேஷுவலாக அவ்வளோ ஈஸியாக மன்னிக்கணுமா வேண்டாமா? அப்போ தானே அந்த அழுகின விஷயங்கள் என்னை விட்டு மறைஞ்சு போகும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எனக்கு ரொம்ப ஈஸியாகிடுது. நம்மளும் மற்றவாளுக்கு காயங்கள் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கும் பொழுது எனக்கு மற்றவாளை மன்னிக்கிறதுங்கிறது பெரிய விஷயமா படலை, ரொம்ப ஈஸியாக இருந்தது. இது எப்போ எப்போ நம்ம எல்லாருக்கும் ஈஸியாக இருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்னா, நமக்கு நாமே உண்மையாக இருந்தால் மாத்திரம்தான் ஈஸியாக இருக்குது. நான் ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினச்சதே இல்லைப்பா, இன்னி வரைக்கும் ஒரு அணுவுக்கு கூட நான் துரோகம் நினச்சதில்லை அப்படின்னு நம்மளுக்கு நம்மளே நினச்சினோன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இத்தனை நேரம் எங்கேயோ சன்னியாசியாகி பெரிய சா செயின்ட் ஆகி என்லைட்டன்மெண்ட்லாம் நம்மளுக்கு கிடச்சி நம்ம வேற எங்கேயோ இருந்திருப்போமோ என்னமோ. நானே எந்த உயிரும் கொல்லக்கூடாது அப்படின்னு நினைக்கிற நானே கையில் டக்குன்னு ஒரு கொசு வந்தால் இன்வாலன்ட்ரி மூமெண்ட் என்ன தெரியுமா, டப்புன்னு போய் அதை அடிக்கிறது தான். ஓகே, அடித்தோம் செத்து போனதுக்கப்புறம் ஐயோ நம்ம கொல்லாமைன்னு ஒரு பாலிசி வச்சுட்டு இருக்கோமே அப்படின்னு தோணித்துன்னு வச்சுக்கோங்களேன். இம்மிடியட்லி நமக்கு நம்ம என்ன சமாதானப்படுத்திக்கிறோம், இல்லை இல்லை ரத்தத்தை உறிஞ்சுகிறது உறிஞ்சுற எந்த பிராணியுமே கொல்றது கொலை இல்லை, அது வதம். ஆ வதம் வந்து நம்ம சாம்பிரதாயத்தில் அலௌடு அப்படின்னு நம்ம எனக்கு நானே நான் ஒரு நானே ஒரு லாஜிக் க்ரியேட் பண்ணி நானே ஒரு ஆன்சர் கொடுத்து நானே என்னை கன்வின்ஸ் பண்ணிப்பேன். அந்த மாதிரி நமக்கு நாமே நம்ம மற்றவா கொடுக்குற ட்ரபிள்ஸுக்கு நம்ம கொடுக்குற காயங்களுக்கு நமக்கு நாமே ஒரு லாஜிக் க்ரியேட் பண்ணி நமக்கு நா நமக்கு நாமே ஒரு சமாதானம் கொடுத்துன்னு நம்மளை நம்மளே நமக்கு நாமே ஜட்ஜ் ஆகி நமக்கு நாமே தீர்ப்பு கொடுத்து நம்மளுக்கு நம்மளே நிரபராதியாக்கிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருப்போம் இல்லையா? அந்த ப்ராசஸ் கொஞ்சம் மாற்றிண்டு நம்மளை நம்மளே இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணினா இந்த கதை ரொம்ப உங்களுக்கு உபயோகமான கதையாக இருக்கலாம். இல்லை நான் ஏற்கனவே அந்த ப்ராசஸில் தான் இருக்கேன் அப்படின்னா இந்த கதை உங்களுக்கு ஒரு ஞாபகமூட்டுற கதையாக இருக்கலாம். இந்த இந்த மாதிரிலாம் எனக்கு என்ன நானே பரிசீலனை பண்ணிக்கிறதுக்கெல்லாம் பிடிக்காது அவ்வளோலாம். I am not that kind of a person, I'm jolly person அப்படின்னா இது ஜஸ்ட் கதை கேட்டுட்டு அடுத்த ஸ்டோரிக்கு போயிடலாம். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கணும்னு நம்புகிறேன். அடுத்த கதையில் திருப்பி சந்திக்கலாம். ரொம்ப ரொம்ப thanks. நமஸ்காரம்.